அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாம் பார்க்க இருக்கிற இந்த பகுதி பக்தி இலக்கிய காலம். இந்த காலத்தை பல்லவர் பாண்டியர் காலம் என்று சொல்கிறாங்க. பக்தி இலக்கியங்கள் குறிப்பாக நமக்கு வந்து சங்க காலம், சங்கம் மருவிய காலம், அதுக்கு பிறகு பக்தி இலக்கிய காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சங்க இலக்கியங்களுக்கு பிறகு நீதி இலக்கியங்கள் வந்தன. நீதி இலக்கியங்களுக்கு பிறகு பக்தி இலக்கியங்கள் பாடப்பட்டன. இதுக்கு இடைப்பட்ட காலங்களில் காப்பியங்களும் பாடப்பட்டன. இதுதான் நம்மளுடைய வரலாற்றின் அடிப்படை. ஆக்சுவலாக தமிழகத்தில் கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து பக்தி இயக்கம் மிக பரவலாக வளரத் தொடங்குது. இந்த பக்தி இயக்கம் என்பது சைவ சமயம் வைணவ சமயம் இரண்டையும் மிக இன்றியமையாத ஒன்றாக இந்த தமிழ் சமூகத்தில் இந்த இரண்டு சமயங்களும் வளரத் தொடங்குகின்றது. குறிப்பாக சைவ சமயம் சார்ந்தவர்கள் சிவபெருமானை முதன்மை கடவுளாகவும், வைணவ சமயம் சார்ந்தவர்கள் திருமாலை முழு முதற் கடவுளாகவும் கொண்டு பக்தியை அவங்க வளர்த்தெடுக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட அந்த பாடல்கள் தான் பக்தி இலக்கியங்கள் என்று சொல்லப்படுகின்றன. இதில் நாயன்மார்கள் இவங்க பாடியது பன்னிரு திருமுறைகள் அப்படின்னும், ஆழ்வார்கள் எழுதியவை நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் எனவும் தொகுத்து வழங்கப்பட்டன. நாம் இந்த பகுதியில் பார்க்க இருக்கிறது குறிப்பாக நாய அந்த நாயன்மார்கள் பாடிய அந்த பன்னிரு திருமுறைகள். அதான் திருமுறை அப்படின்னா இறைத்தன்மை, அழகு, இதெல்லாம் உள்ளடக்கிறது தான் திருமுறை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒன்று முதல் ஏழு வரை இருக்கக்கூடியவை தேவாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருஞான சம்பந்தர் பாடிய அந்த பாடல்களை ஒன்று இரண்டு மூன்று என்று முதல் மூன்று திருமுறைகளாக வகுத்து உருவாக்கினாங்க. திருநாவுக்கரசர் பாடிய நான்கு ஐந்து ஆறு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாடல்களை நான்கு ஐந்து ஆறு என்கிற மூன்று திருமுறைகளாக உருவாக்குறாங்க. சுந்தரர் பாடல்களை ஏழாம் திருமுறையாகவும், மாணிக்கவாசகர் பாடிய திருவாசகம் திருக்கோவையார் அது எட்டாம் திருமுறையாகவும் இருக்கிறது. அப்போ முதல் ஏழு வரைக்கும் தேவாரம் என்றும், எட்டாவது மாணிக்கவாசகர் பாடினது திருவாசகம் என்கிற பெயராலையும் அழைக்கப்பட்டது. ஒன்பதாம் திருமுறையை வந்து திருமாளிகை தேவர், சேந்தனார் இந்த மாதிரி பாடிய இவர்களெல்லாம் சேர்ந்து பாடிய அந்த திருமுறை ஒன்பதாம் திருமுறை என்று அழைக்கப்படுகிறது. பத்தாம் திருமுறை திருமூலருடைய திருமந்திரம் தான் பத்தாம் திருமுறை. பதினோராம் திருமுறை காரைக்காலம்மையார், நம்பியாண்டார் நம்பி இவங்கெல்லாம் பாடினது பதினோராம் திருமுறை. சேக்கிழார் பாடின பெரிய புராணம் பன்னிரெண்டாம் திருமுறையாக நமக்கு அமைகிறது. இந்த பன்னிரெண்டு திருமுறைகளையும் தொகுத்தவர் பெயர் நம்பியாண்டார் நம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திருஞான சம்பந்தர் பாடிய அந்த பாடல்கள் இதில் வந்து இன்றைக்கி நமக்கு அவர் பாடினது எக்கச்சக்கமாக பாடியிருக்கிறாரு ஞானசம்பந்தர். ஆனால் நமக்கு கிடைப்பது முந்நூற்றி எண்பத்தி நாலு பதியங்கள் தான் கிடைத்திருக்கிறது. ஆதிசங்கரர் இவரை திராவிட சிசு அப்படின்னு வந்து சொல்கிறார். உமையம்மை அவங்களுடைய அவங்க அவங்களிடம் பால் குடித்து, ஞானப்பால் குடித்து அதற்கு பிறகு கவி பாடும் திறம் பெற்றவராக, கவிதை பாடக்கூடிய வல்லமை பெற்றவராக ஞானசம்பந்தர் நமக்கு மிக அற்புதமாக அவர் பாடல்களை பாடியிருக்கிறார். அதற்கு பிறகு திருநாவுக்கரசர் மருள் நீக்கியார் அப்படின்ற பெயர் உடையவர். அது தவிர அவருக்கு ஏராளமான பெயர்கள் உண்டு. சமண சமயத்தில் இருந்து அவர் சைவ சமயத்திற்கு மாறியவர். அதனால் பல இன்னல்களுக்கு ஆளாகியவர். அதனால் சிவனை நினைத்து பல பாடல்களை அவர் பாடியிருக்கிறார். தாண்டகவேந்தர் அப்படின்ற பெயரும் அவருக்கு உண்டு. முன்னூற்றி பதிமூன்று பதியங்கள் நமக்கு கிடைக்கின்றன. கூற்றாயினவாறு விளக்கலீர் என்கிற முதல் பாடலை அவர் பாடி அதிலிருந்து ஏராளமான பாடல்களை அவர் பாடியிருக்கிறார். பல அற்புத செயல்களை இவர் செய்திருக்கிறார் என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக சுந்தரர் ஏழாம் திருமுறை. இவர் வந்து ஒரு இவர் ஈசனையே வந்து சண்டை போட்டார் அவரிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இவர் வந்து தம்பிரான் தோழர் என்று இவரை அழைப்பார்கள். வந்து சிவபெருமான் தான் இவரை முதியவர் வடிவத்தில் வந்து இவரை தடுத்தாட்கொண்டு அவரை வந்து பாட வைக்கிறார். அந்த சமயத்தில் பித்தா பிறை சூடி என்கிற பாடலை அவர் பாடுகிறார் என்பதாக நாம் பார்க்க முடிகிறது. வன் வன் தொண்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பேர் உண்டு. இப்படி பல நிலைகளில் சுந்தரர் மிகச்சிறப்பு வாய்ந்த வாய்ந்த பாடல்களை அவர் பாடியிருக்கிறார் என்பதை நாம் அறிய முடிகிறது. அடுத்ததாக எட்டாம் திருமுறை. மாணிக்க வாசகர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு சொல்லுவாங்க. மன்னன் வந்து ஒரு ராஜா வந்து குதிரை வாங்க கொடுத்த அந்த காசை வந்து திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய ஆவுடையார் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கோயிலை கட்டுறதுக்காக அவர் போனார். இதனால் அரசன் வந்து அவரை வந்து சிறையில் வைக்கிறான். அப்போ சிவபெருமான் அவருக்காக வந்து நரியை குதிரையாக மாற்றி அனுப்புகிறார். இந்த பெருமையெல்லாம் தெரிந்து அரசன் அவரை வணங்கி அவர் மேலே ரொம்ப பக்தியாக மாறுறான். அதனால் அதுக்கு பிறகு அவர் பாடிய அந்த அந்த பாடல்கள் எல்லாமே திருவாசகம், திருக்கோவையார் என்கிற பல்வேறு பாடல்கள் மிகச்சிறந்த பாடல்களாக உருவாகின்றன அப்படின்றதை நாம் பார்க்க முடிகிறது. ஒன்பதாம் திருமுறை, இது வந்து திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு அப்படின்னு ரெண்டு பிரிவாக வந்து பிரிக்கலாம். இதில் வந்து ஒன்பது பேர் இதில் பாடியிருக்கிறாங்க. ஒன்பது பேர் பாடிய பாடல்களுடைய தொகுப்பு ஒன்பதாம் திருமுறை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் சேந்தனார் என்பவர் பாடிய இன்னொரு பகுதி தான் திருப்பல்லாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பத்தாம் திருமுறை எல்லாருக்கும் தெரியும். திருமூலர் அவர் பாடிய பாடல்கள் தான். திருமந்திரம் என்கிற நூலாக இந்த நூல் அமைகின்றது. மூவாயிரம் பாடல்கள் இதில் இருக்குது. மிகச்சிறந்த பல வரிகளை கொண்ட நூலாக இது இருக்கிறது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அன்பே சிவம், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், இதெல்லாம் இதில் சொல்லப்பட்ட மிக இன்றியமையாத கருத்துக்களாக இடம்பெற்றிருக்கின்றன என்பதை நாம் பார்க்க முடிகிறது. பதினோராம் திருமுறை, பதினோராம் திருமுறையை பன்னிரெண்டு பேர் பாடியிருக்கிறாங்க. இதில் தான் கபில தேவநாயனார், காரைக்கால் அம்மையார், நக்கீர தேவநாயனார், பரண தேவநாயனார், இப்படி பல பேர், சேரமான் பெருமாள் நாயனார், இப்படி பல பேர் இதில் வந்து பாடியிருக்கிறாங்க. மொத்தம் நாற்பது நூல்களை உள்ளடக்கிய ஒரு அற்புதமான தொகுப்பாக இந்த தொகுப்பு அமைகிறது. இதுக்கு வந்து பிரபந்த மாலை அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரும் உண்டு அப்படின்னு பார்க்க முடிகிறது. பன்னிரெண்டாம் திருமுறை, இது வந்து தமிழகத்துடைய பக்தி இயக்க வரலாற்று களஞ்சியம் அப்படின்னு இந்த பன்னிரெண்டாம் திருமுறையை சொல்கிறாங்க. என்ன பன்னிரெண்டாம் திருமுறைனா சேக்கிழார் பெருமான் பாடிய பெரிய புராணம்.
இவருடைய இயற்பெயர் அருண்மொழி தேவர். அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வாழ்க்கையை பற்றி மிக விரிவாக பதிவு செய்த ஒரு அற்புதமான நூல் தான் இது. இது வந்து திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்கிறாங்க, திருத்தொண்டர் மாக்கதை அப்படின்னு இதை வேறு வகையான பெயர்களில் குறிப்பிடுறாங்க. ஒரு ஒரு மிகச்சிறந்த இந்த நாயன்மார்கள் குறித்த வாழ்வியலை மிக அற்புதமாக பதிவு செய்த ஒரு இன்றியமையாத ஒரு பெரும் காப்பியம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கே இந்த நூல் அமைகிறது. அந்த வகையில் இந்த பன்னிரு திருமுறைகள் என்பது சைவ சமய இலக்கியத்தின் மிக முக்கியமான ஒரு ஆவணமாக அது திகழ்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு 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 வரலாற்று களஞ்சியம் என்றே சொல்லலாம். அத்தகைய பாடல்களை உள்ளடக்கியதாக அமைகிறது. அப்போ நம்ம பன்னிரெண்டு திருமுறைகளை இப்படி பகுத்துக்கலாம். முதல் மூன்று, அதாவது ஒன்றிலிருந்து ஏழாம் திருமுறை வரைக்கும் தேவாரம். அதில் மூணு பேர் பாடியிருக்கிறாங்க: திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். அது எட்டாம் திருமுறை திருவாசகம், திருக்கோவையார். ஒன்பதாம் திருமுறை ஒன்பது பேர் பாடியிருக்கிறாங்க. பத்தாம் திருமுறை திருமூலருடைய திருமந்திரம். பதினோராம் திருமுறையை பன்னிரெண்டு பேர் பாடியிருக்கிறாங்க. அதே போல் பன்னிரெண்டாம் திருமுறை சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம் என்கிற அடிப்படையில் இந்த தொகுப்பு அமைகிறது. இதை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. ஒரு ஒரு நல்ல ஆவணத்தை வாசிக்கும் போது, இந்த வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ளும் போது, அடுத்த தலைமுறைகளுக்கு நாம் சொல்லும்போது ஒரு ஒரு தமிழ் சமூகத்தின் ஒரு பக்தி இயக்க மரபு எப்படி தொடங்கியது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.